Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆனால் இன்றைக்கி சமையல் கிடையாது, செஞ்சு முடித்தது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா எனக்கு இன்றைக்கி நிறைய கொமாந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. எல்லாமே என்னோடய சமையல் தான் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதனால் சும்மா அதையே காட்டி நான் போர் அடிக்க விரும்பவில்லை. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, 4 விதமான மட்டன் பிரியாணி. இது ஒரு விதமான மட்டன் பிரியாணி. உண்மையாலுமே சொல்கிறேன், இதை திறக்கும் போது வாசனை எனக்கே பசி வைத்த கில்லுது. அப்போ இதை சாப்பிட்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்றைக்கி வந்து 3 விதமான மட்டன் பிரியாணி. ஒன்று வந்து கொஞ்சம் காரம் கூட தூக்கலாக வச்சு கேட்டிருந்தாங்க, அது ரெடியாகி போயிடுச்சு. இன்னொன்று வந்து காரம் கம்மியாக, ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னு அது ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று மொய்யா, சாதாரண நார்மல் காரம் நம்மள மாதிரி. அது ரெண்டு இது கேட்டுக்கிறாங்க, ரெண்டு பேர், ரெண்டு விதமான கொமாந்து. ஒன்று மத்தியானம் போகுது, இன்னொன்று சாயந்தரம் டின்னருக்கு போகுது. இது முடிச்சிட்டேன், முடித்தது தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஏற்கனவே தம்மு பெரட்டி விட்டுட்டேன், அதனால் போட்டு போட்டு கிண்டி அதை வந்து டேமேஜ் ஆக்க விரும்பலை. அந்த சாதம் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? அடாடாடாடா சூப்பராக இருக்கு பாருங்கள், பல பல பல. இது அவங்களுக்கு முதல்ல இதுக்கு அவங்களுக்கு பேக் பண்ண போகிறேன். அந்த இதுதான் சோறு பாருங்க. நீங்கள் எப்படி செஞ்சீங்கனாலும் சோறு வந்து குழையாது. நான் எப்படி நெசுக்கி காட்டுறேன் பாருங்க, சோறு அப்படியே முழுசாகவே இருக்கும். இது எப்போதுமே இந்த பிரியாணி மட்டும் எனக்கு பிடிச்சது சொல்கிறேன். நான் மறுநாள் மதியானத்துக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். அந்த சாதம் வந்து அதில் சேர்ந்து ஊறி இருக்கும் பாருங்களேன். அதை மறுநாள் செஞ்சு உடனே சாப்பிட்றத விட டேஸ்ட்டு அடுத்த நாள் சாப்பிடும்போது அதிக டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு சொல்ல மாட்டாங்களா, 4 நாள் வச்சு சாப்பிடுங்க தேன் மாதிரி இருக்கும். நான் அந்த மாதிரி பிரியாணி மட்டும் மறுநாள் வச்சு சாப்பிட்டா இன்னும் அதிக டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே நான் எனக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருவேன் மறுநாள் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி பிரியாணி, இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள். அடுத்து இன்றைக்கி பரியில் ஒரு பெரிய கோயிலுக்கு தியானத்துக்கு போகிறோம். முடிஞ்சால் நான் அதோட வீடியோஸ் கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இன்னொன்று சொல்ல நினச்சேன், நான் அந்த கோயிலுக்கு போகும்போது அதை எடுத்து ஷார்ட்டில் போடுறது எல்லாரும் பார்க்குறீங்க. நான் நினச்சேன் சும்மா சாதாரணமாக எப்போதும் ஷார்ட் ரொம்ப அதிகம் போகாதுன்னு வச்சுக்கலாம், 200 250 அப்படி போகும். சில சமயம் சனி ஞாயிறுல கொஞ்சம் கூட போகும். இந்த சாமியுடைய இது நான் போடும் போது போட்ட உடனே டக்குன்னு வந்து ஒரு 400 வீசு 500 வீசு போகுது. எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆக பக்தியாக இருக்கிறது நம்ம மட்டும் கிடையாது, எல்லாருமே இருக்கிறோம் அவங்கவுங்க இடத்துல. அப்போ அந்த ஒரு சாமியோட பாட்டோட அந்த மாதாவுடையது இயேசுடையதே போடும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அன்பு வந்து இன்னும் எல்லா இடத்துலையும் இருக்குதான், பக்தி எல்லா இடத்துலையும் இருக்குது தான். பக்தியும் அன்பும் நமக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, எல்லாருக்கும் அது சொந்தமானது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஓகே, இன்னைக்கு பிரியாணி விடுது. அடுத்து என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சுட சுட பிரியாணி. பிரியாணி வாசனை வந்த உடனே என் பொண்ணு வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
பொல பொலன்னு பிரியாணி. இன்னைக்கு வந்து பாசுமதி ரைஸில் தான் பிரியாணி. நேற்று செஞ்சிருந்தது தக்காளி பிரியாணி செஞ்சுருந்தேன். அது வந்து சீரக சம்பாவில் செஞ்சுருந்தேன். நேற்று வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு அது தெரியும். பிரியாணி கூட தயிர், நம்ம ஊர் தயிர், இந்திய தயிர் உர ஊற்றுனது. அது கூட முட்டை. எங்கள் அம்மா பிரியாணி செய்யும்போது இந்த முட்டையை தூக்கி இப்படி நடுவில் தான் வைப்பாங்க. அழகாக பார்க்கும்போதே எச்சி ஊறும். அது அப்படியே அம்மா செஞ்சதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுவேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆட்டுக்கறி பிரியாணி, முட்டை, வெங்காய பச்சடி. நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
கருத்தரித்த உம்முடைய ஒரே திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசுவுக்கு தந்தையைப் போல இருந்து காப்பாற்றும் வண்ணம் நம்பிக்கையும் உண்மதியும் உள்ள பணியாளரென அவரை உமது குடும்பத்திற்கு தலைவராக ஏற்படுத்தினீர். கிறிஸ்து வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழுகின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோர் உமது திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராஃபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன்
நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
புனித சூசையப்பர் பாடல்.
கன்னி மரியா நம்பிக்கை வைத்தார். உம்முடன் கிறிஸ்து மனிதரானார். புனித சூசையப்பரே, எங்களுக்கு நல்ல தந்தையாய் இருந்து எங்கள் வழியில் வளர்க்கவும் எங்களுக்கும் அவரை போன்ற காவலர்களை தந்தருளும். ஆதலால் உம் அன்பு மகன் இயேசுவை போன்று உருவாகும் இறைமக்கள் உமக்கு ஏராளமாக தோன்றுவார்களாக.
இறைவனாய் இருந்தும் உம்மையே புனித சூசையப்பர் கையில் ஒப்படைத்து அவரது ஆதரவில் வளர்ந்த இயேசுவே, நாங்களும் எங்களை உருவாக்கும் பெற்றோர்களுக்கும் எங்கள் தலைவர்களுக்கும் திருச்சபைக்கும் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்க அருள் புரியும். திருக்குடும்பத்தை உமது திருவருளால் திறம்பட காத்து நடத்திய புனித ஆவியாரே, எங்கள் குடும்பத்தையும் இறைவனின் திருவுளத்திற்கு ஏற்ப அமைத்து பாதுகாத்தருள்வீராக. இயேசுவை வளர்க்கும் பணியில் புனித சூசையப்பரை உமது வாழ்க்கையின் துணைவராகவும் உமது இல்லத்தின் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து பணியாற்றிய புனித கன்னி மரியே, அவருடைய மேலான பாதுகாவலை எங்களுக்கு பெற்றுத் தாரும். ஆதலால் நாங்கள் இவ்வுலக வாழ்வை இறைவனின் திருவுளத்திற்கு ஏற்ப எளிமையில் அமைத்து நடப்போமாக. திருக்குடும்பத்தின் தலைவரான புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்துவீராக. திருக்குடும்பத்தை உம் உழைப்பால் உணவூட்டி காத்த புனித சூசையப்பரே, எங்கள் அறிவாலும் உழைப்பாலும்
இன்றைய பொழுது எனக்கு எல்லாமே நல்லா போச்சு, சூப்பராக போச்சு. நல்ல பூசை, நல்ல ஒரு தியானம். இன்றைய வீடியோ இதோடு முடிவடைகிறது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.